நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாடு முழுமைக்கும் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருளுங்க, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, அது நடக்குது இது நடக்குது அப்படின்ற போல பத்திரிகைகள் செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. இணையதளம் முழுமைக்கும் செய்திகள் பரவிக்கிட்டே இருக்குது. யாருடா விற்கிறா, கழக ஆட்சியில் தப்பு பண்ணுறதுக்கு யாருடா தைரியம் வருது அப்படின்ட்டு கழக கண்மணிகள் ஒரு பக்கம் இணையதளங்களை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்கள், ஒரு சில சம்பவங்கள் வந்து அவங்களே அதிர்ச்சிக்குள்ளாகிற அளவுக்கு நடக்குது. கழக உடன்பிறப்பு ஒருத்தர் கடத்திட்டு போயிருக்காப்புல போதைப்பொருள் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் நிர்ணயித்து அந்த போதைப் பொருளை கடத்திட்டு போயிருக்காப்புல. காவல்துறையோட செக்கிங்கில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அந்த கழக உடன்பிறப்பை கைது பண்ணிட்டான்னு வச்சுக்கிடுங்களேன். இந்த கழக உடன்பிறப்புக்கு இது முதல் முறை இல்லை. கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்து இதே மாதிரி சம்பவங்களில் ஈடுபட்டு வழக்கு அவர் மேலே இருக்குது. கழக உடன்பிறப்பு மேலே வழக்கு இருக்குது. அந்த கழக உடன்பிறப்பினுடைய மனைவி தான் அந்த ஏரியாவோட ஒன்றிய சேர்மன் பதவியில் இருக்காங்க. இந்த கழக உடன்பிறப்பு பத்து வருடமாக அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த விஷயம் கூட தெரியாமல் அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் அவருடைய மனைவிக்கு சீட்டை கொடுத்து பதவியும் கொடுத்து அழகு பார்த்துருக்காப்புல. அப்படி அழகு பார்த்த அவரையே அந்த மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து காலி பண்ணிடணும் அப்படின்ற முடிவு எடுத்து ஒரு கூட்டம் கங்கணம் கட்டி வேலை செஞ்சிருக்குது. அதுக்கு இந்த அம்மனியும் உடந்தை. இப்போ அவர் அந்த மாவட்ட செயலர் பதவியில் இல்லை. இப்போ வேற ஒருத்தர் மாவட்ட செயலர் பதவியில் போடுறாங்க. இவங்கெல்லாம் ஒன்றா கைகோர்த்து போதைப் பொருளை கடத்துறாங்க. ஆனால் நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்கிறார், இல்லை இல்லை நாங்கள் வந்து போதைப் பொருள்லாம் கடத்துறதில்லை, எங்கள் கட்சி கட்டுக்கோப்பான கட்சி, இரும்பு கரங்கொண்டு அடக்குவேன், சர்வாதிகாரியாக மாடுவேன் அப்படின்றாரு. என்னத்தை மாறினாரா தெரியல. அவர் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமில்ல, கட்சியிலேருந்து அவர் தூக்கிட்டாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணல. கேஸை தூக்கி போட்டு உள்ளே போட்டாச்சு. ஒரு பதினஞ்சு நாள் வெளியே வந்துருவாப்புல. வந்து திருந்திட போகிறாரா? திருந்திடுவாரா? திருந்த மாட்டார். பத்து வருடங்களாக கடத்திட்டு இருந்திருக்காரு. யாருக்கெல்லாம் பங்கு கொடுத்துருப்பாரு? கட்சி விசாரிக்குமா? காவல்துறை விசாரிக்குமா? பண்ணாது. அவருடைய மனைவி சேர்மன் பதவியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் நினைக்கிறேன், அந்த பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்போது ஏம்மா உன் வீட்டுக்காரர் வந்து இப்படிலாம் கடத்தி பண்ணியிருக்கார, கட்சிக்காக உழைக்கலை, நீங்கள் வந்து கெட்ட பேர் ஏற்படுத்திருக்கீங்க, அந்த பதவியிலேருந்து நீங்கள் வெளியே போயிருமா அப்படின்னு திமுக சொல்ல போகுதா? சொல்லாது. ஏன்? கலெக்ஷன் வேணும். மாட்டிக்கிட்டாங்க போலீஸில், அதனால் மாட்டலேன்னு வைங்க, நல்லா வசமாக கொள்ளையடிச்சிருப்பாங்க. நாடும் மக்களும் எக்கேடுக்கிட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்ட்டு அயலக அணி பொறுப்பாளர் ஒருத்தர் இருந்தார் திமுகவில், சாபர் சாதிக்குன்னு. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ திருடுனாங்க, போதைப் பொருட்களை விற்று படம்லாம் எடுத்தாங்க. உதயண்ணாவுடைய மனைவி வச்சு படம்லாம் எடுத்தாங்க. அது ஏதோ ஒரு படம், பெண்ணோ ஏதோ ஒரு பேர் படம் எடுத்தாங்க. கரெக்டாக என்ன படம் தெரியல, கமெண்டில் போட்டு விடுங்க. சாபர் சாதிக் கடத்தின போதைப் பொருட்கள் எவ்வளவு ஆபத்தானதுங்கிறத நீங்கள் இணையதளங்களில் பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளவு ஆபத்தான போதைப் பொருட்களை கடத்தி விற்று அதன் மூலம் கோடிக்கணக்கான பணம்.
கோடிக்கணக்கான பணம். அவருடைய நண்பர் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒருத்தரை கைது பண்ணணும், அவர் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இணையதளங்களில் வந்து பதிவுகள் வரும்போது அவருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு பேசுகிறாரு. என் மதத்தில் இப்படி இல்லை அப்படின்னு பேசுகிறாரு. ஏட்டா போதைப்பொருள் கடத்தினானா இல்லையா உன் ஃப்ரெண்டு, அவன் இவ்வளோ அவங்கள கூட வரவு செலவு வச்சுருந்துருக்கேன், அவங்க கூட சேர்ந்து பல பிஸ்னஸ் பண்ணியிருக்கிற, நீ வரவு செலவு பண்ணியிருக்கிற, அது சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் உடனே மதத்துக்குள்ளே ஓடி ஒளிஞ்சுக்கிறான். ஏன்? இதுதான் கழகம் கற்றுக் கொடுத்துருக்க விஷயம். உடனே என்னன்னு கேட்டால் உடனே என்னை ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற அதனால என்ன கேட்குறேன்னு சொல்கிறது. ஏன்டா திருடிட்ட அப்படின்னு கேட்டால் நான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறனால என்ன கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது. டூ ஜி வழக்குங்க. ராஜா அவர்களை பற்றி இணையதளம் முழுமைக்கும் கேள்விகள் எழுப்புது, பத்திரிகைகள் கேள்வி எழுப்புறாங்க, அஇஅதிமுக கேள்வி எழுப்புது. அப்போ என்ன சொல்கிறார் முத்தமிழறிஞர் தெரியுமில்ல? அவர் சிறுபான்மையினர் தான ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் வந்தவருங்கிறதுனாலே அவர் மீது அவ்வளோ குற்றச்சாட்டு வச்சு அவரை ஒடுக்க பார்க்குறீங்கன்னு சொல்கிறார். என் கட்சிக்காரன் குற்றம் இல்லாதவன், நேர்மையானவன், நல்லவன், தப்பு இருந்தால் தண்டிங்க அப்படின்னு சொல்லலை. திமுக கற்றுக் கொடுக்குற பாடம் பாருங்க. இதுதான் கழக மக்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. எதையாவது ஒரு தப்பு பண்ணுறது மதத்துக்கு பின்னாலேயும் சாதிக்கு பின்னாலேயும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது. இதை தவிர கழகம் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது அல்லது கட்சிக்காரங்களுக்கு கற்றுக் கொடுத்தது எதுன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். போதைப் பொருட்களை கடத்தி விற்கிறது, ரேஷன் அரிசி கடத்துறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது. அண்மையில் நடிகர் விஷால் அவருடைய படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு பேசி ஆடியோ விட்டார். யாரோட ஆட்சி நடக்குது? ஆட்சி அவங்க ஆட்சி தான் நடக்குது, திமுக ஆட்சி நடக்குது. இப்போ கட்ட பஞ்சாயத்து யார் பண்ணுறா? தேட்டர்களை மிரட்டுறது யார்? இவருடைய படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, தேட்டரை மிரட்டுறது யார்? நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. நடிகர் விஜய் அவர்கள் இப்போ கட்சி தொடங்க போகிறாரு, கட்சி தொடங்கிட்டாரு, இந்த மீட்டிங்ஸ்லாம் ஆரம்பிக்கலை. அப்போ அவங்க கட்சி தொடங்குற சூழ்நிலைக்கு அவரை தள்ளினது யார்? வேட்டைக்காரன் சுறா அப்படின்னு வரலாற்று காவியங்களை அவரை எடுக்க வச்சது யார்? காவலன் படம் வெளியாகணும்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய காலடியில் போய் அவரை விழ வச்சது யார்? இதே திமுக தான். நாம் புரிஞ்சுக்கணும், இங்கே இந்த கூட்டம் வித்தியாசமாக வேலை செய்யும். ஆனால் மக்களிடத்தில் சொல்கிறது, நான் நல்லது செய்கிறேன், என்னை விட்டால் உங்களுக்கு நாதி இல்லை, நான் ரொம்ப நல்லவன், நான் எல்லாருக்கும் உழைக்கிறேன், எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற வார்த்தைகள்லாம் போட்டு பசப்போம். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு அப்படியே பாக்கெட்டில் படத்தை வச்சுட்டு வருவாங்க. கொஞ்சம் யோசிங்க. எவன் வந்து என்னத்தை பேசினா நம்பிட்டு ஓட்டை போட்டு விட்டுறீங்க. ஆயிரம் பிரச்சனைக்கு போராடுறீங்க, ஆயிரம் தப்புகள் திமுக பண்ணிருக்குன்னு தெரியுது. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது, கரெக்டு தான். ஏன்னா ஒரு தப்பாக இருந்தால் ஞாபகம் வச்சுக்கலாம், ஊரில் இருக்கிற புற தப்பாக தான் பண்ணுறாங்க, நான் ஞாபகம் வச்சுக்க முடியாது தான். ஆனால் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்க மாட்டேங்கிறீங்களே. ஓட்டை போட்டுவிட்டு அவங்களுக்கே ஓட்டை போட்டு அவங்கள்ட்டே பதவியை கொடுத்துட்டு மறுபடியும் புலம்பி அழுகுறீங்களே அப்படின்றது தான் என்னுடைய மன ஆதங்கமாக சொல்ல நினச்சேன். உங்களுக்கு சொல்லிட்டேன். எப்படி நீங்கள் திருந்த போகிறதில்ல, ஆனாலும் என் மன ஓட்டங்கள் கண்டிப்பாக யார்ட்டையா சொல்லி ஆகணும். இங்கே வந்து நிறைய தவறு நடக்குது.
அந்த தவறு தெரியாமல் நடக்கலை. தெரியாமல் ஒரு ஒரு ஆக்சிடென்டலாக ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னா அது ஓகே, ஆக்சிடென்ட் ஏதோ ஒரு நடந்துருச்சு, தப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். தெரியாமல் நடந்த தப்புன்னு சொல்லலாம். பர்பஸாக பண்ணுறாங்க. பத்து வருடமாக திருடிட்டு வந்திருக்காப்புல, பத்து வருடமாக அந்த போதைப்பொருளை கடத்திட்டு போயிருக்காப்புல, மாட்டிக்கிட்டாரு. சாபர் சாதிக்கு என்ன சர்வதேச போதைப்பொருள் கொடுக்கும் கடத்தல் கும்பல் தலைவன். ஏதோ எவனோ கொண்டு வந்துட்டேன், பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டான், செக் பண்ணும்போது மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா எனக்கு இது சம்மந்தம் இல்லைங்க, அது எவனோ வச்சு வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அது வேற. ஏங்க, நாடு முழுமைக்கும் தேடப்படும் குற்றவாளி, சர்வதேச தீவிர குற்றவாளி மாதிரி இருக்கேன் அவன் அந்த கட்சியில் இருந்திருக்கிறான். திடீர்னு ஒருத்தன் படம் எடுக்க எங்கேருந்துடா பணம் வருது, எவனுமே கேட்கல. எவன்டா இவ்வளவு கட்சிக்கு ஃபண்டிங் பண்ணுறான், யாரா அவன், யாருமே கேட்கல. சரி, எங்கிருந்து பணம் வருதுன்னு தெரியாமலே ஒரு இயக்குனர் அவரிடத்துல போய் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறாரா, கேட்கல. என்ன சொல்கிறாங்க, அவர் அந்த மதம்ங்கிறதுனாலே அவர் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு பரப்பி விடுறது. நாட்டில் எந்த தப்பு பண்ணாலும் ஒரு பின்ன ஒரு இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க, மதம், சாதி. அதுக்கு விட்டுட்டா பவர், பொலிட்டிக்கல் பவரை யூஸ் பண்ணி மிரட்டுறாங்க. பத்திரிகைகளை பூரா அவங்க கையில் வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு சாதகமான செய்திகளை மட்டும்தான் எழுதுறாங்க. இதுதான் திமுக எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிற அரசியல். இதிலிருந்து நாம் விழிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல குறைந்தபட்சம் ஒன்றே ஒன்று தெரியணும். ஒன்றே ஒன்று, நீங்கள் வேறு எதையுமே கற்றுக்க வேண்டாம், அரசியலை பற்றி எதையுமே தெரிஞ்சுக்க வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. அந்த ஒன்று என்ன தெரியுமில்ல, எம்எல்ஏவோட சம்பளம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கங்க. எம்எல்ஏவோட சம்பளம் எவ்வளோன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிடுங்க, வேறு எதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாம். இந்த சம்பளத்தை வச்சு இவ்வளவு கோடி சொத்தை நீங்கள் எப்படி வந்து யோசிங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி வேட்புமனு தாக்கலில் கொடுத்த சொத்து எவ்வளவு, இப்போ ப்ராக்டிக்கலாக பார்க்குறப்ப எத்தனை சொத்து வந்திருக்கு. ஜெகத் ரட்சகன் பிணவரையில் பணத்தை ஒழிச்சு வைக்கிற அளவு சொத்து விளைவிச்சு. எத்தனை மெடிக்கல் காலேஜ், எத்தனை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ், எத்தனை கல்யாண மண்டபம், எத்தனை ஸ்கூலு, எத்தனை பெட்ரோல் பங்க்ல அத்தனை வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி வந்துச்சு யோசிக்கணும். எம்எல்ஏவோட சம்பளம் இன்றைய தேதிக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். இவ்வளவு சொத்துக்கள் எப்படி வருது? அதை யோசித்தா மட்டும் போதும், நீங்கள் வேற எதையுமே யோசிக்க வேண்டாம். அவன் நல்லவனா கெட்டவனா, எம்எல்ஏவோட சம்பளம் எவ்வளவு, இந்த சம்பளத்தில் ஒருத்தர் என்ன பண்ணிட முடியும், இவ்வளவு சம்பளத்தை வச்சு ஒருத்தர் எத்தனை கோடி சம்பாதிக்க முடியும்னா அவன் நல்லவனா கெட்டவனா, இதை மட்டும் நீ யோசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டான ஒரு அரசியல் உங்களுக்கு பிடிபட்டுரும். சரி, உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிட்டேன். நீங்கள் எப்படி இந்த தடவை ஓட்டு போட்டு முடிச்சிட்டிங்க, இனி ஒரு ஒன்றரை வருஷம் டைம் இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு. பொறுமையாக யோசிங்க. சட்டமன்ற தேர்தல் முடிகிறதுக்குள்ளே வச்சா நல்ல முடிவாக எடுங்க, நல்ல முடிவாக எடுங்க. இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரனுங்க வந்து குடிச்சு குடலேருந்து அழிகிறத நீங்கள் பார்க்கணுன்னு கூட பார்க்கத்தான் போகிறீங்க. குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போய் குழந்தை இல்லாமல் பல பேர் வாழ்க்கை சீரழிஞ்சு நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் விழிச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு வருஷமாவது வேறு புதுசாக ஒரு சக்திக்கிட்ட நாட்டை கொடுங்க, புதுசாக ஒரு சக்திக்கிட்ட நாட்டை கொடுங்க. அப்படி கொடுக்கறது மூலமாக பல மாற்றங்களை நம்ம சந்திக்கலாம். அந்த புதிய சக்தி எது நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட்லேயும் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.